இயற்கையை வந்து நம்ம எப்பவுமே நேசிக்கணும். ஏன்னா நம்ம நிறைய மூலிகைகள் எடுக்கிறோம். இப்போ நானே பார்த்தோன்னா நிறைய மூலிகை எடுக்க போகிறோம். என் பதிவில் கூட ஒருத்தர் என்ன பண்ணார், மூலிகைலாம் அழிக்காதன்னு போட்டார். நான் கோவப்படலை, அவர் போட்டது நல்ல ஒரு விஷயம் தான். மூலிகை வந்து அழிச்சிட்டா திரும்ப மூலிகை வந்து யாராலையும் காப்பாற்ற முடியாது. அதனால் மூலிகைகள்லாம் நீங்கள் என்ன பண்ணணும்னா, நீங்கள் ஒரு மூலிகை எடுக்கிற காப்பு கட்டி எடுக்கிறேன்னா ஒரு மூலிகை இப்போ ஒரு 10 மூலிகை எடுக்கிறேன்னா ஒரு நீங்கள் என்ன பண்ணுங்க, விதைகளை எடுத்துங்க. விதைகளை எடுத்துன்னு போயிட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்க, அங்கங்கே தூவி விட்டுருங்க. ஒரு செடிக்கு ஒரு 5 விதை தூவி விட்டுட்டுங்கன்னா உங்களுக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. எந்த விதைன்னா போடுங்க. வேப்பம், இந்த சென்னையூர் விதை எவ்வளோ இருக்குது, வேப்பங்கொட்டை இருக்குது, வில்லுங்கொட்டை இருக்குது, இந்த மாதிரி ஏதாவது ஒரு விதை நிறைய இருக்குது. நாட்டு மருந்துகளில் ஏதாவது ஒரு விதை இருக்கும். எந்த விதைனாலும் சரி நீங்கள் அடிக்கடிக்க போய் தூவி விட்டுருங்க. மழை காலத்தில் தூவி விட்டுங்கன்னா அந்த செடி வளர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி நீங்கள் இந்த அரசஞ்செடி இருக்குது பாருங்கள், அரச மரம், அரசஞ்செடியெல்லாம் நீங்கள் வந்து போயிட்டு ஏதாவது ஒரு காட்டுங்களில் அரசஞ்செடி வச்சிங்கன்னா ரொம்ப பவர். ஏன்னா அரசஞ்செடி வந்து பார்த்தோன்னா நீங்கள் வச்சுட்டிங்கன்னா அது வளர்ந்துனுக்கும். அரச மரத்தை வந்து பார்த்தோன்னா யாரும் வெட்ட மாட்டாங்க அவள் டக்குன்னு. ஏன்னா அரச மரம் ஆலமரம்லாம் வந்து யாரும் வெட்ட மாட்டாங்க, வம்சம் பாதிக்கும். உண்மைதான். இந்த அரச மரம் இதெல்லாம் வம்சம் பாதிக்குதுன்னு நிறைய பேர் வெட்ட மாட்டாங்க. அதே மாதிரி இந்த மரங்கள்லாம் நீங்கள் அந்த அரசஞ்செடி இன்னொன்று ஆலமர செடி இதெல்லாம் வந்து போயிட்டு வில்வஞ்செடி இதெல்லாம் என்ன பண்ணுங்க, காட்டுங்களில் போயிட்டு ஒவ்வொரு செடி வச்சுட்டு வந்துருங்க. இதெல்லாம் வச்சுட்டு அது வளர வளர அது வந்து பார்த்தா 100 வருஷம், 200 வருஷம், 300 வருஷம் அப்படியே வளர்ந்துனே இருக்கும். வேப்பஞ்செடியெல்லாம் கூட வைக்கலாம். இதெல்லாம் வளர வளர உங்கள் வாழ்க்கை வளரும். அதனால் இயற்கை வந்து நீங்கள் அந்தந்த காட்டுங்களில் வைங்க பாருங்கள், கண்டிப்பாக 100 வருஷம் ஆனால் கூட உங்கள் பேர் சொல்லும். நான் அதனால தான் சொல்லுவேன், நிறைய இதில் மூலிகைலாம் கூட வரும் ஒவ்வொரு செடியில். முன்ன பூஜை பண்ணிவிட்டு இதை எடுத்துன்னு போய் நான் வைக்க சொல்லுவேன். அந்த மாதிரி நிறைய பேர் வச்சுன்னு வந்தாங்கன்னா அந்த மூலிகைலாம் வளர வளர என்னன்னா உங்களுடைய வாழ்க்கை வளரும், கஷ்டங்கள் போகும். ஏன்னா அந்த செடி வளர வளர உங்களை வாழ்த்தும். வாழ்த்த வாழ்த்த நம்ம தலைமுறைக்கு தலைமுறைக்கு நல்லா இருக்கும். அதனால் வந்து என்ன பண்ணுவாங்க, அதே மாதிரி அரச மரத்தை யாரும் வெட்ட மாட்டாங்க, பயப்படுவாங்க. அரச மரம் வெட்டினா அந்த குடும்பம் ஆலமரம் வந்தால் கண்டிப்பாக வம்சம் பாதிக்கும். உண்மைதான் அதெல்லாம். வில்ம மரம் இதெல்லாம் வெட்டினா வம்சம் பாதிக்கும். அப்போ வம்சம் பாதிக்குன்ட்டு நிறைய பேர் வெட்ட மாட்டாங்க. அதனால் இந்த மரத்தை நீங்கள் எட்டுன்னு போய் போடுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு வளர்ச்சி வந்துடும். அதே மாதிரி மரங்கள் நிறைய வைக்க ஆரம்பிங்க. இயற்கையை நாம் நேசிக்க ஆரம்பித்தா நமக்கு வந்து என்ன ஆகுனா மூலிகை கருணை காட்டும். இப்போ எனக்கெல்லாம் என்ன பண்ண, நான் ஒரு சாதாரண மூலிகை எடுத்த உடனே எனக்கு வேலை செய்யுது. அதே நம்ம ஸ்டூடெண்ட்ஸ் என்னன்றாங்க, மூலிகை சமை நாங்கள் எடுத்தால் மட்டும் வேலை செய்யுது, செய்ய மாட்டுது, உங்கள் மூலிகை மட்டும் ஏன் வேலை செய்யுதுன்னு கேட்குறாங்க. காரணம், நான் மூலிகை வந்து நேசிக்கிறேன். இப்போ நான் ஒரு நிறைய மூலிகை எடுக்கிறேன்னா அதுக்கு தகுந்த மூலிகை நான் விதை போட்டுறேன், அழிக்கிறதில்ல. விதையை வந்து நான் உருவாக்கினே தான் இருக்கிறேன். இப்போ வந்து நான் நிறைய விதைகள் வச்சுருப்பேன். அடிக்கடிக்கு எங்கன்னா போகும்போது உருவி உருவி போட்டுருவேன், இல்லை எடுத்துன்னு போய் இதே வேலை மழை காலத்தில் தூவி விட்டுருவேன். அப்போது நம்ம இந்த மூலிகை எடுக்கும் போது அந்த மூலிகைக்கு பதில் சரியாக போயிடும். எப்பவுமே 2 மூலிகை நம்ம எடுத்தால் 4 மூலிகை விதை விதைச்சிடணும். அப்போது மூலிகையால் நமக்கு எந்த இது இருக்காது, தோஷம் இருக்காது. அப்போது இயற்கையை வந்து நம்ம வளர்க்க ஆரம்பிச்சிடறோம், நேசிக்க ஆரம்பிச்சிடறோம். அப்போ இயற்கையும் நம்ம மேலே பாசத்தை காட்டணும். நம்ம என்ன பண்ணோம், வெறும் அழிக்கிறது மட்டும் பண்ணி உருவாக்கம் போயிட்டால் நமக்கு வந்து அதுவும் ஒரு குற்றம் தான். அதனால் மூலிகை வந்து நீங்கள் எவ்வளோ அன்பை பார்க்குறவங்களாம் எவ்வளோ நேசிக்கிறவங்க எவ்வளோ அங்கங்கே வைக்கிறோமோ அதே உங்களுக்கு ஒரு நல்ல பலன் கிடைக்கும். அதே மாதிரி அந்த மூலிகையால் நிறைய பேர் அந்த நோய்கள்லாம் குணமாகும். இப்போ அரச மரத்தை சுற்றினா எப்படி பிள்ளையார் சுற்றி திருமணம் அந்த தடை விலங்குறதெல்லாம் உண்மைதான். அது அந்த மரங்கள் சுத்த சுத்த ஒரு நிலையை அதை கொண்டு வந்துடும் டக்குன்னு. அந்த ஒரு நிலை கொண்டு வரும்போது நமக்கு என்ன ஆகுன்னா விநாயகர் உடனே டக்குன்னு சுற்றி திருமணம் வசியம் பண்ணி கொடுத்துறாரு. அதனால தான் அரச மரத்தை இடத்துல வைக்கிறது. வேப்ப மரமும் அதே மாதிரி தான். வேப்ப மரம் இப்போ வேப்பம் கண்டா கூட சில காற்று கருப்பெல்லாம் பேய் பேச்செல்லாம் விளங்கக்கூடிய இது வரும். அந்த இடத்துல போனால் துஷ்ட சக்திகள் வெளியே போகக்கூடிய இது வந்துடும், கெட்ட எனர்ஜி. அதனால தான் ஒவ்வொரு மூலிகைக்கும் அவ்வளோ சக்தி இருக்குது. இனிமேல் நீங்கள் என்ன பண்ணுறாங்கன்னா அங்கங்கே மூலிகைகள் வந்து நீங்கள் எடுக்கும் போது நீங்களும் சில மூலிகைகள்லாம் அங்கங்கே விதைச்சிருங்க. கண்டிப்பாக வாழ்க்கையில் அந்த விதை வளர வளர நம்ம வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். முடிஞ்ச வரையும் நீங்கள் எவ்வளோ மூலிகை வந்து நீங்கள் அங்கங்கே காட்டுங்களில் வைக்கிறீங்களோ அவ்வளோ நல்லது. சும்மா இருக்கும் போதெல்லாம் எங்கன்னா காட்டுங்களில் தியானம் பண்ண போகிறங்கல்ல, தியானம் பண்ணும்போது அங்கே விதையை எடுத்துன்னு போயிருங்க. பாறங்கள்லாம் தியானம் பண்ண சொல்லுவோம். அப்போ என்ன பண்ணுங்க, விதையை எடுத்துன்னு போய் தூவிருங்க. மழை காலத்தில் இப்போல்லாம் இந்த அடுத்த மாதம் தூணுங்கெல்லாம் புல்ல வரும். கார்த்திகை மார்கழி எல்லாம் புல்ல மழை. அப்போ வந்து என்ன பண்ண எல்லாத்தையும் இறச்சி விட்டுருங்க. நான் அப்படி தான் என்ன பண்ணேன், திருவண்ணாமலை ஒரு 18 வருஷத்துக்கு முன்ன திருவண்ணாமலையில் போயிட்டு மேலே மலை மேலே அப்போல்லாம் விடுவாங்க, இப்போ தான் விடுறதில்ல. தீபத்துக்கு அங்கேயே போயிட்டு நான் தியானம் பண்ணி இருப்பேன். அங்கே தியானம் பண்ணி இந்த மாதிரி இங்கேருந்து எவ்வளோ வில்வம் இதெல்லாம் எடுத்துன்னு போனேன். நிறைய விதையெல்லாம் எடுத்துன்னு போய் அங்கே என்ன பண்ணிட்டேன், தியானம் பண்ணி அப்படியே விரைச்சிட்டு வந்தேன். இப்போ அந்த காட்டில் எத்தனை மரங்கன்னு எனக்கே தெரியாது. அந்த மாதிரி நீங்களும் நிறைய இடத்துல வில்வம் விதை, வெள்ளை இருக்க விதை, எந்த விதைனா கிட்டும் அந்தந்த காட்டில் நீங்கள் போய் விதைச்சிட்டு வாங்க, நல்லாயிருக்கும். நான் இங்கே இல்லை, எல்லா காட்டுலேயும் போவேன். எல்லா காட்டுங்களையும் போயிட்டு விதை வைக்குவேன், மரங்கள் வைக்குவேன். சில மரங்கள்லாம் வச்சுட்டோம்னா திரும்ப ஒரு 4 தலைமுறை 10 தலைமுறைனா கூட வளரணும். அது வளர வளர நம்ம வம்சம் வளரும். அப்போ வந்து என்னன்னா இந்த தடை, இந்த குழந்தை பிரச்சனை, குழந்தை பாக்கியம், இந்த மாதிரி எல்லாம் வர்றதுக்கு இந்த மாதிரி தடைகள்லாம் விளங்கும். இதெல்லாம் உண்மைதான். இதெல்லாம் சில பேருக்கு தனவசியம் வேலை செய்யாதெல்லாம் கூட இதெல்லாம் பண்ணாங்கன்னா வம்சம் வளர வளர நமக்கு இதெல்லாம் கண்டிப்பாக வரும். குடும்பத்தில் நிறைய பிரச்சனைகள் இருக்கிறவங்களாம் இந்த மாதிரி போய் மரம் வைங்க. மரம் வச்சிங்கன்னா கண்டிப்பாக அந்த வீடு இன்றைக்கி இல்லைன்னா கூட நம்ம தான் பிரச்சனையில் வாழ்ந்துட்டோம், நம்ம பிள்ளைகள்லாம் நல்லா இருக்கட்டும். அதனால் இனிமேல் முடிஞ்சிடும் காட்டுங்களை போயிட்டு உங்களால் முடிஞ்ச செடிகளை வாங்கின்னு போய் வைங்க, விதைங்களை போடுங்க. அப்போ வாழ்க்கையில் கண்டிப்பாக அந்த மரங்கள் வளர வளர உங்கள் வாழ்க்கை வளரும். அதே மாதிரி இதை பின்பற்றினுவாங்க, அடுத்த சங்கதிகளுக்கும் இது பயன்பெறும். புரியுதுங்களா?